அகமதாபாத்ல நடந்த விமான விபத்துல இவ்ளோ பெரிய சோகமா காப்பீட்டு நிறுவனங்கள்லாம் இப்போ தலைய புடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஏன் தெரியுமா? கடந்த பன்னிரண்டாம் தேதி அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் கிளம்பின சில நிமிஷத்திலேயே பக்கத்துல இருந்த மருத்துவக் கல்லூரி விடுதி மேல மோதி விபத்தாயிருச்சு. இந்த விபத்துல விமானத்துல இருந்த இருநூற்று நாற்பத்தி ஒரு பேரும், மருத்துவக் கல்லூரி மாணவர்களான ஐந்து பேரும், இன்னும் இருபத்தி நாலு பொதுமக்களும்னு மொத்தம் இருநூற்று எழுபது பேர் பலியாகிட்டாங்க. பல உடல்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைஞ்சதால டிஎன்ஏ சோதனை நடந்துட்டு இருக்குது. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் விபத்துல பலியான குடும்பங்களுக்கு உடனே இழப்பீடு வழங்கச் சொல்லி காப்பீட்டு நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுச்சு. எல்ஐசி உட்பட பல பெரிய நிறுவனங்கள் முகாம் போட்டு வேகமா வேலை செஞ்சாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். பெரும்பாலான பாலிசிதாரர்கள் மட்டும் இல்லாம அவங்க வாரிசா குறிப்பிட்டிருந்தவங்களும் இந்த விபத்துல குடும்பத்தோட பலியாகிட்டாங்க. இப்போ இந்த பணத்தை யாருக்கு கொடுக்கிறதுன்னு தெரியாம காப்பீட்டு நிறுவனங்கள் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. பலியானவங்களோட குழந்தைகளுக்கு கூட்டா வாக்குமூலம் வாங்கி பணத்தை பிரிச்சு கொடுக்கறது பத்தி வக்கீல் குழு ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன ஒரு பரிதாபமான நிலைமை பாருங்க. இந்த மாதிரி நேரத்துல சட்ட சிக்கல்கள் இல்லாம இழப்பீடு கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்ன?